வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal சீரியலில் janani கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் madhumitha அவங்க. இவங்களுக்கு சமீபத்தில் விபத்து ஏற்பட்ட செய்தி தமிழகத்தோட நம்பர் 1 பத்திரிகையில் வெளியானது ஒரு ரசிகர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியில் madhumitha அவங்க அவங்களோட ஃப்ரெண்டோட காரில் பயணிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்போது எதில் வந்த காவலரோட வாகனத்தில் இவங்க இடிச்சிட்டதாகவும் காவலருக்கு காயம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த சமயத்தில் madhumitha அவங்க எங்கள் மேலே தப்பு இல்லை, காவலர் மேலே தான் தப்புன்னு சொல்லி இருக்காங்க. அப்போது காவலர்கள் காரை பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இது பற்றி madhumitha அவங்களே பிரபல பத்திரிகையில் கொடுத்த பேட்டியில், அது சின்ன விபத்து தான், என் ஃப்ரெண்டு தான் அப்படி பண்ணிட்டாங்க, அதை பற்றி நான் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லி madhumitha அவங்க சொல்லியிருக்காங்க. madhumitha அவங்களோட இந்த விபத்து பற்றி பல வதந்திகள் சமூக வலைதளங்களில் பரவிட்டு வருது. இந்த விபத்து பற்றி madhumitha அவங்களோட தரப்புலையோ இல்லை காவலர்கள் தரப்புலையோ சரியான விளக்கம் வர வரைக்கும் வேற ஏதாவது தவறான தகவல்கள் பரப்பாமல் இருக்கிறதே நல்லது. இப்போ வரைக்கும் ஒரு விபத்து நடந்திருக்குது அப்படின்றத மட்டும்தான் இரு தரப்புல இருந்தும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்க.